அன்புக்குரியவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். நம்முடைய வழக்கத்தில் இருக்கிற தமிழ் மொழியை நம்ம இடது பக்கத்திலிருந்து வலது பக்கம் நோக்கி எழுதுறோம். இது மாதிரி உலகத்தில் இருக்கிற பெரும்பான்மையான மொழிகள் இடது பக்கத்திலிருந்து வலது பக்கம் நோக்கி எழுதப்படுகிற மொழிகளாக இருக்கின்றன. எப்படி இந்த உலகத்தில் வலதுகை பழக்கம் அல்லது இடதுகை பழக்கம் உள்ளவர்கள் இருக்கிறார்களோ, அதே போல வலது பக்கத்திலிருந்து இடது பக்கம் நோக்கி எழுதுகிற மொழிகளும் இந்த உலகத்தில் உண்டு. நமக்கு தெரிந்திருக்கிறபடி உருது, பாரசீக மொழி, குர்திஷ் என்கிற ஒரு மொழி, பஸ்டோ என்கிற ஒரு மொழி, திவேகி என்கிற மாலத்தீவு மொழி, பெர்பர் மொழிகள், இத்திஸ் என்கிற ஒரு மொழி, அது மட்டும் இல்லாமல் அரபி மொழி, எபிரேய மொழி, அரமைக் மொழி, இவைகளெல்லாம் வலது பக்கத்திலிருந்து இடதுபுறம் நோக்கி எழுதப்படுகிற மொழிகளாக இருக்கின்றன. இப்போ சொல்லப்பட்ட மொழிகள்ல அரபு மொழியும் எபிரேய மொழியும் தான் மிக பரவலாக பயன்படுத்தக்கூடிய வலது பக்கத்தில் ஆரம்பித்து இடதுபுறம் நோக்கி எழுதப்படுகிற மொழிகளாக இருக்கின்றன. இந்த உலகத்தில் பெரும்பான்மை மக்கள் பயன்படுத்துகிற அநேக மொழிகள் இடதுபுறத்திலிருந்து வலதுபுறம் நோக்கி எழுதப்பட, இந்த எபிரேயம் உள்ளிட்ட சில மொழிகள் மாத்திரம் வலது பக்கம் ஆரம்பித்து இடது பக்கம் எழுதுவதற்கு என்ன காரணங்கள் உண்டு? மொழிகளை பற்றிய ஆராய்ச்சி பன்னெடுங்காலமாகவே இந்த உலகத்தில் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஒவ்வொரு ஆராய்ச்சியின் முடிவிலும் ஒவ்வொரு விதமான முடிவுகள் வெளியிடப்படும். அப்படி வலதுபுறம் துவங்கி இடதுபுறம் நோக்கி எழுதப்படுகிற இந்த மொழிகளை குறித்து ஆய்வு செய்த போது அதில் கிடைத்த சில முடிவுகளை தான் நாம் இன்றைக்கு இந்த பதிவுல பார்க்க போகிறோம். அதுலயும் குறிப்பா எபிரேய மொழியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா எபிரேய மொழி என்பது நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தோடு சம்பந்தப்பட்டது. பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டுடைய மூல பாஷை எபிரேய மொழியாக இருக்கிறது அப்படிங்கிறத நாம் எல்லாருமே அறிந்திருக்கிறோம். ஆகவே எபிரேய மொழி ஏன் வலதுபுறம் ஆரம்பித்து இடதுபுறம் நோக்கி எழுதப்பட்டது என்பதற்கான காரணங்களை நாம் இந்த பதிவுல பார்க்க போகிறோம். வலதுபுறமாக ஆரம்பித்து இடதுபுறம் நோக்கி எழுதப்படுவது எந்த மொழியில் எப்பொழுது ஆரம்பித்தது என்று சொல்லி எந்த ஆய்வாளர்களாலும் சொல்ல முடியல. அதை பற்றிய ஆய்வு குறிப்புகளும் இதுவரைக்கும் உறுதி செய்யப்படல. இந்த உலகத்தின் மூத்த அல்லது முதல் மொழியாக கருதப்படக்கூடிய தமிழ் மொழி கூட ஆரம்பத்தில் வலதுபுறம் ஆரம்பித்து இடதுபுறமாகத்தான் முடிந்தது என்று சொல்லி சில ஆய்வாளர்கள் சொல்றாங்க. சிந்துவெளியில் காணப்படுகிற தமிழ் சொற்கள் இவைகளை இடது பக்கம் ஆரம்பித்து வலது பக்கமாக படித்து பொருள் கொள்வதை விட வலது பக்கம் ஆரம்பித்து இடது பக்கமாக பொருள் கொள்வது இன்னும் சரியான பொருளை தருவதாக சில ஆய்வாளர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதை சில ஆய்வாளர்கள் மறுத்திருக்கிறாங்க. சரி, இப்ப எபிரேய மொழிக்கு வருவோம். இந்த எபிரேய மொழி ஏன் வலது பக்கமாக ஆரம்பித்து இடதுபுறமாக எழுதப்படுகிறது? அதற்கான மிக முக்கியமான காரணங்கள் என்ன? ஒவ்வொன்றாக நம்ம பார்த்துடுவோம். பரிசுத்த வேதாகமத்தினுடைய பழைய ஏற்பாடு எபிரேய மொழியில எழுதப்பட்டது. ஆனா எபிரேய மொழியினுடைய எழுத்து வடிவத்துக்கான ஆவணங்களை நம்ம எங்க பார்க்கிறோம் அப்படின்னா சீனாய் மலையில பார்க்கிறோம். யாத்திராகமம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துல சீனாய் மலையில் அவர் மோசேயோடு பேசி முடிந்த பின் தேவனுடைய விரலினால் எழுதப்பட்ட கற்பலகைகளாகிய சாட்சியின் இரண்டு பலகைகளை அவனிடத்தில் கொடுத்தார். இந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்துல தான் எழுத்து வடிவிலான ஆவணங்களை நம்ம பரிசுத்த வேதாகமத்தில் பார்க்க முடியும். அங்கே எழுத பயன்படுத்தப்பட்டது கற்பலகைகள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். எழுதினது தேவனுடைய விரல் என்று நம்ம பார்க்கிறோம். சோ ஆரம்பம் எப்படியோ முடிவும் அப்படியே தான் இருக்க வேண்டும். அப்ப தேவன் தம்முடைய விரலினாலே கற்பலகைகளில் எழுதி கொடுக்கப்பட்ட அந்த எழுத்துக்கள் ஒருவேளை வலதுபுறமாக ஆரம்பித்து இடதுபுறமாக முடிந்திருக்கக்கூடிய வார்த்தைகளாக அவைகள் இருந்திருக்கலாம். இப்படி பரிசுத்த வேதாகமத்தின் ஆவணங்களின் மூலமாக நாம் அறிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், முதல் எபிரேய எழுத்தானது காகிதத்திலேயோ வேறெந்த பொருளிலேயோ எழுதப்படாமல் கற்களிலே செதுக்கப்பட்டதாக இருக்கிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். நாம் வாசித்த வசனத்துல எழுதப்பட்ட அப்படிங்கிற வார்த்தை இருக்குது பாத்தீங்களா? அது மூல பாஷையில எதை குறிக்கிறது அப்படின்னா செதுக்கப்பட்ட, பொறிக்கப்பட்ட என்பதை குறிக்கிறது. அது உண்மையாகவே உளி சுத்தியினால் கற்களில் செதுக்கும் போது எப்படிப்பட்ட ஒரு எழுத்து உருவாகுமோ அப்படி பதிக்கப்பட்டதுதான் அந்த எபிரேய எழுத்துக்கள் அப்படிங்கிறத நீங்களும் நானும் நினைவுக்கு கொண்டு வர வேண்டும். இப்படி தேவனாகிய கர்த்தர் தம்முடைய பத்து கட்டளைகளையும் இரண்டு கற்பலகைகள்ல செதுக்கி கொடுத்தார் என்று நம்ம சொல்லலாம். சோ எபிரேயர்கள் கடவுள் தங்களுக்கு கொடுத்தபடியே வலது பக்கம் ஆரம்பித்து இடது பக்கமாக முடித்தார்கள் என்று ஒரு கருத்து உண்டு. இரண்டாவது, வரலாற்று மற்றும் நடைமுறை காரணங்கள் என்ன? பழைய காலங்களில் எழுதுவதற்கு பயன்படுத்தப்பட்ட மிக முக்கியமான ஊடகம் கற்கள் அல்லது கல் பலகைகள். இந்த உலகத்தில் இருக்கிற பெரும்பான்மையான மக்கள் வலதுகை பழக்கம் உள்ள மக்கள். தன்னுடைய வலது கையிலே சுத்தியலையும் இடது கையிலே செதுக்கக்கூடிய உளியையும் வைத்து ஒரு கற்பாறையிலே செதுக்குவதாக நாம் கொண்டால், அப்படி வலதுபுறம் ஆரம்பித்து இடதுபுறம் செதுக்குவதுதான் எளிதாகவும் வசதியாகவும் இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். மேலும் அதுதான் மிக இயல்பான முறை என்றும் சொல்லப்படுகிறது. பிற்காலத்திலே காகித தோல், பேப்பரைஸ் என்கிற காகித வகைகள் இவைகளெல்லாம் வந்த பிறகு மையினால் எழுதப்பட ஆரம்பித்த பிறகு அடுத்தடுத்த எழுத்துக்களில் மை கரைப்படுவதை தவிர்க்க இடதுபுறம் ஆரம்பித்து வலதுபுறம் எழுதுகிற வழக்கம் வந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் எபிரேயம் மற்றும் அரபு மொழிகள் போன்றவை ஆரம்பத்திலிருந்தே வலதுபுறமாக ஆரம்பித்து இடதுபுறமாக எழுத பழகிவிட்டபடியினாலே அந்த பழக்கமே இந்நாள் வரைக்கும் நீடித்து நிலைத்திருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. மூன்றாவதாக யூத பாரம்பரிய காரணங்களும் இதற்கு பின்னால் இருக்கிறது. யூத பாரம்பரியத்துல வலது பக்கம் ஆரம்பித்து இடதுபுறமாக எழுதக்கூடிய அந்த நிலைக்கு முக்கியமான விளக்கங்களை கொடுக்கிறாங்க. அந்த முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, வலது பக்கத்துக்கு கொடுக்கப்படக்கூடிய முன்னுரிமை. பரிசுத்த வேதாகமத்தினுடைய ஆதியாகம புஸ்தகத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் புஸ்தகம் வரைக்கும் வாசிச்சீங்கன்னா வலது பக்கத்துக்கு மிக முக்கியமான ஒரு இடத்தை கொடுத்திருப்பாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியும். கர்த்தரின் வலதுகரம் பராக்கிரமம் செய்யும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். மூத்த மகனை வலது கையினால் ஆசீர்வதிக்க வேண்டும், இளைய மகனை இடது கையினால் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று யோசேப்பு விரும்பி அப்படியே தன்னுடைய பிள்ளைகளை தன்னுடைய தகப்பன் கிட்ட கொண்டு போய் நிறுத்தினதை நம்ம பார்க்க முடியும். ஆனால் யாக்கோபு தன்னுடைய கைகளை மாற்றி ஆசீர்வதிக்கிறதையும் நம்ம பரிசுத்த வேதத்துல வாசிக்க முடியும். யூதர்களுடைய பாரம்பரியத்துல வலது பக்கத்துக்கு கெசட் என்று சொல்லப்படுகிறது. இதற்கு கருணை, இரக்கம், கிருபை என்றெல்லாம் பல்வேறு விதமான அர்த்தங்கள் உண்டு. எனவே இந்த வலது பக்கம் என்பதை ஒரு ஆசீர்வாதமான நிலையாக அவங்க பார்த்தாங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட போது கூட வலது பக்க கள்வன் தான் ரட்சிக்கப்பட்டான் அப்படிங்கிறதையும் பார்க்க முடியும். இப்படி வலது பக்கம் என்பது ஆசீர்வாதமான மேன்மையான ஒரு நிலையாக பார்க்கப்பட்டது. யூதர்களுடைய பாரம்பரியத்துல இடது பக்கத்துக்கு கெவ்ரா என்று அழைக்கிறார்கள். இந்த இடது பக்கத்திற்கு கடுமை, நீதி என்கிற பொருள் உண்டு. ஆனா பெரும்பாலும் இடது பக்கத்தை ஒரு சாபத்துக்குரிய இடமாக தான் பார்த்தாங்க. எனவே எபிரேயர்கள் தங்களுடைய எபிரேய மொழியை எழுத ஆரம்பிக்கும் போது கிருபை, இரக்கம், கருணை, ஆசீர்வாதம் இவைகளின் அடையாளமான வலதுபுறம் ஆரம்பித்து இடதுபுறமாக முடிக்கிறார்கள். அதுவே இன்றைக்கு வரைக்கும் நடைமுறையில் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. நான்காவதாக இன்னொரு வரலாற்று காரணமும் உண்டு. இந்த எபிரேயம், அரபு மொழி, அரமைக் மொழி இவைகளுடைய எழுத்து முறைகள் எல்லாமே பொனீசியன் எழுத்து முறையிலிருந்து உருவானவை என்று சொல்லப்படுகின்றன. அந்த பழங்கால பொனீசியன் எழுத்து முறையும் கூட வலதுபுறமாக ஆரம்பித்து இடதுபுறமாக முடிகிற எழுத்து முறையை கொண்டது. இந்த வரலாறு காரணமாகவும் எபிரேயம் உள்ளிட்ட சில மொழிகள் வலப்பக்கம் ஆரம்பித்து இடப்பக்கமாக முடிகின்றன என்று சொல்லப்படுகின்றது. இப்படி நாம் வாழ்கிற இந்த உலகத்துல மிக வித்தியாசமான காரியங்கள் இன்றைக்கும் இருக்கின்றன. நாம் அவைகளை அறியாமல் இருக்கிறோம். பரிசுத்த வேதாகமத்தை கற்றுக்கொள்கிற மனதோடு நீங்களும் நானும் இருந்தா இப்படிப்பட்ட சின்ன சின்ன விஷயங்களையும் கற்றுக்கொள்வது ஏதாவது ஒரு இடத்துல நிச்சயமா பிரயோஜனமா இருக்கும். ஏனென்று கேட்டால் இந்த எபிரேய மொழி பரிசுத்த வேதாகமத்தோடு சம்பந்தப்பட்டது என்கிறதுனால நாம் அதை குறித்த சிறு சிறு காரியங்களையும் கற்றுக்கொள்வது நமக்கு நன்மை பயக்கும். இன்னும் இது போன்ற அநேக செய்திகளை மிக எளிய முறையில கற்றுக்கொள்வோம். மீண்டும் நல்லதொரு செய்தியோடு கூட நாம் சந்திப்போம். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. God bless you.